எனக்குள் என்னை போலே எங்கும் நிறைந்தவரே, எனக்குள் என்னை போலே
எங்கும் நிறைந்தவரே.
ஏழைக்காரர் ஓரே வந்தும் இறங்கிறோமாய் ஓகநாயகனே சண்முகான ஓகநாயகனே
எள்ளுக்குள் எண்ணெய் போல எங்கும் நிறைந்தவரே, எள்ளுக்குள் எண்ணெய் போல எங்கும் எனக்கு வரம் அளிக்க வந்து அருமையா ஒங்கன நாயகரே, முருகா ஒங்கன நாயகரே.
நிறைந்தவரே.
அப்ப செல்லாண்டியம்மன் மக்கமாரி
ஆமாம்.
அன்னைக்கு ஒரு அரிக்கையில் எடுத்தான்.
ஆமா.
மக்களை அன்னைக்கு ஒரு வாழாது கண்ணா முத்தம் வச்சார், வாழாது கண்ணா முத்தம் வச்சார்.
மக்களை வாழத கண்ண முத்தமிட்டோம், வாழத கண்ண முத்தமிட்டோம்.
செல்லாண்டி எனக்கு எந்த கையில் எடுத்தார்.
ஆமா
மக்களை அன்னைக்கு ஏடாது கண்ணா முத்தம் வச்சார், ஏடாது கண்ணா முத்தம் வச்சார்.
அடடா, என்னை அந்த கையில் எடுத்தோம் மக்கமார, எந்த எண்ண முத்தம் தான் கொடுத்தோம், அங்க என்ன முத்தம் தான் கொடுத்தோம்.
செல்லாண்டி எனக்கு கத்தி அழைத்தாரே.
ஆமா
மக்கமார் இருவர் அந்த வேலையுமே காணிவாய மொத்தம் வச்சார், காணிவாய மொத்தம் வச்சார்.
அடடா, இந்த கழிவாய முத்தமிட்டோம், கழிவாய முத்தமிட்டோம்.
இப்படி மக்கமாரிடத்தில் உரையாடுகின்ற பொழுது அப்ப சொன்னாங்க மக்கமார்கள், அம்மா தாயே எங்களை இந்த நேரத்தில் தானே அழைச்ச நாள் விகரம் என்ன விகரம் என்ன தாயே அன்புடனேய சொல்லும் அம்மா சொல்லும் அம்மா.
ஆமா மக்கமார்கள் தாயே, ஆமா தாயே, அழகமல்ல விகரம் என்ன விகரமேனோம் தாயே, அன்போடானே சொல்லும் அம்மா சொல்லும் அம்மா.
கூப்பிட்டாய விகரம் என்ன விகரம் என்ன தாயே குணமுடானேய சொல்லும் அம்மா அம்மா எந்த அம்மா.
நீங்க கூப்ப கேட்டா விகரம் என்ன விகரமேனோம் தாயே, உரிமையே சொல்லுவீங்கள் சொல்ல வேண்டும்.
அம்மா தாயே எங்கள் விகாரம் என்ன
அப்பா மக்களே.
ஆமா
ஆமாம்.
நீங்க அன்புடானே சொல்லும் அம்மா
சரி
அப்பா.
கூப்பிட்ட விகரங்காலே குணமுடானே
சொல்லும் அம்மா.
என்ன விகாரம் என்ன
ஆம்.
ஆமா
எனக்கு அறிய சொல்லும் அம்மா எனக்கு அறியும்.
சொல்லும் தாயே.
அப்பா மக்களே, நீங்களும் பிறந்து சின்னஞ்சிறு வயசா இருந்தா பரவாயில்ல, இப்ப வளர்ந்து வர்றீங்க.
ஆ ஆமா ஆஹா ஆமா சரி.
அதனால நீங்க நாளைக்கு வந்து நாடாளும் மன்னர்களாக போறீங்க.
ஆமா ஆமா சரி.
அதனால நீங்க வந்து அறிவியல் காலம் வளரணும்.
ஆஹா ஆ
அதற்கு பாத்தீங்கன்னா இங்க இருக்கிறத படி பார்த்தா நீங்க வளர முடியாது.
சரி சரி.
ஒரு குரு வச்சு நாலு சாஸ்திரம், ஆறு சாஸ்திரம், நான்கு வேதம் அனைத்தையும் நீங்க கற்று வந்தீங்கன்னா தான் நீங்க வந்து மெ மென்மேலும் வளர முடியும்.
ஆஹா ஆஹா ம் அப்படியா? அப்படியா ராஜே?
ஆமாம்.
நான்கு.
அதனால இங்க அப்பா இருக்கிறார் பாரு மாயவர், அவரோட துணையோடு நீங்க இதெல்லாம் கத்து முடிச்சிட்டு வாங்கப்பா.
ஆஹா சரி. ஆ ஆஹா
அப்பா மக்களே,
ஆ ராஜே.
ஆம்
அப்பா மக்களே, இன்று முதல்
ஆ
ஆம்.
உங்களுக்குத்தானே ஐயனே குருவாக இருந்து
சரி. இருந்து
இருந்து
நான்கு வேதம் ஆறு சாஸ்திரம் அறுபத்தி நாலு கலைக்கான தொண்ணூத்தி ஆறு தத்துவத்தையும் கற்றுக் கொடுக்க போறாங்க.
ஆமாம் ஐயா.
அதனாலே
சரி.
ஆ
இதோ உங்களுக்கு வேதாவரி பள்ளிக்கூடமானது அமைத்து
ஆமாம்.
அமைச்சு
பாடசாலையில தானே உங்களுக்கு இந்த கல்விகளை எல்லாம் கற்றுக் கொடுக்க போறாங்க சாமி.
சரி.
ஆஹா
நீங்க இருவர் ரெண்டு பேரும் சென்று
ஆமாம் அப்பா.
ஆமா
சரி.
ஐயனோடு சென்று
ஆமா
ஆம்.
நல்லபடியாக பாடங்களை எல்லாம் கத்துட்டு வாங்க
ஆமாம்.
அப்படியா?
என்று சொல்லி
சரி.
சரி.
செல்லாண்டி அம்மன் அனுப்பி வைத்தார் மாயவரோடு அண்ணன்மார் சாமிகளை.
ஆமா
சரி.
அப்போ வேதாவரி பள்ளிக்கூடமானது அமைத்து
ஆம்.
அமைச்சு
ஆம்.
வேதாவரி பள்ளிக்கூடத்திலே
சரி சரி.
வேதாவரி பள்ளிக்கூடத்திலே ஆனால் எம்பெருமா மாயவரே குருவாக இருந்து
ஆம். சரி.
இருந்து
மக்களுக்கு இந்த கல்விகளை எல்லாம் கற்றுக் கொடுக்கிறாங்க.
ஆமாம்.
இப்படி கற்றுக் கொடுக்கின்ற பொழுது அண்ணன்மார் சாமிகள் தானே,
சரி.
ஆஹா
அடட.
ஆனால் சரியான ஒரு வேகமாக இருக்கிறாங்க.
ஆம். ஆமாம்.
வேகம் என்று சொன்னா
சரி.
சொன்னால்
எம்பெருமா மாயவர் தானே
ஆஹா
ஆமாம்.
ஒன்னு என்று எழுதி காட்டினா
ஆமா
காட்டினால்.
அண்ணமார் ரெண்டு எழுதி காட்டுறாங்க.
ஆமாம்.
ஆமா, இப்படி மூணுன்னு சொன்னா
சரி. ஆம்.
சரி.
நாலு எழுதி காட்டுறாங்க அண்ணமார் சாமிகள்.
ஆமா
ஆமாம்.
எள்ளுன்னு சொன்னா என்னையா நிக்கிறாங்க.
நிக்கிறாங்க.
ஆனா எம்பெருமா மாயவர் பார்த்தார், என்னடா இது,
சரி. அடடா. ஆ
ஏன்
மக்கமார்களுக்கு இன்னைக்குத்தான் முத முதல்ல
சொல்லி கொடுக்கிறோம்.
ஆஹா கொடுக்கிறோம்.
கல்விகளை சொல்லிக் கொடுக்கிறோம். அப்படி கற்றுக் கொடுக்கையிலேயே
ஆமா
ஆமாம்.
இவர்கள் இவர ஒரு விகரம், ஆமா
வேகமா இருக்கிறாங்க பாரு.
வேகமா இருக்கிறாங்க.
விகரமாக கத்துக்கிறாங்களே,
ஆமா
ஆமாம்.
நல்லா கவனிக்கிறாங்க வார்
ஆமா
சரி.
என்று சொல்லி எம்பெருமா மாயவரப்போ மக்களை மெச்சிக்கிட்டு இருக்கிறார்.
ஆம். ஆம். சரி.
இப்படியாக ஒரு ஆறு மாத காலம் ஒரு வருட காலங்கள் ஆகுது.
ஆம். சரி.
ஆகிறது.
ஒரு ஆறு மாத காலங்கள் நடக்கின்ற பொழுது
சரி.
ஆமாம்.
அண்ணன்மார் சாமிகள்
சரி.
சாமிகள்.
இந்த கல்விகள் சொன்னார்
ஆஹா
ஆம்.
நான்கு வேதங்களையும் ஆறு சாஸ்திரங்களையும் கற்றுணர்ந்தார்
சரி. ஆம்.
ஆமா
அண்ணமார் சாமிகள்.
சரி.
சுவாமிகள்.
ஏன்னா எம்பெருமான் குரு, மாயவருக்கு நிகர் யாரும் கிடையாது.
ஆமாம்.
கிடையாது.
யார் ஒருவர் கிடையாது.
மாயவரே மக்களுக்கு கற்றுக் கொடுக்கையிலே மாயவர் வளர்க்கக்கூடிய பிள்ளை சும்மா இருப்பாங்களா?
ஆமாம்.
ஆமா
அப்ப அண்ணமார் சாமிகள் இப்படி வேகமா கல்விகளை கற்றுக்கிட்டு இருக்கிறாங்க.
எப்படி நல்லா இருக்கும் அல்லவா? ஆம். ஆமாம்.
அப்போ செல்லாண்டு எம்மன் மக்கமார்களுக்கு தானே
சரி.
ஆமா
ஆமாம்.
அடடா,
சரி.
ஆ
நான் ஒரு வண்ணம் பொழுதொரு மேனியுமாக இந்த பாடசாலையில கல்வியை கத்து வராங்கன்னு சொல்ல
ஆமாம்.
ஆமா
ஆமாம்.
மக்கமார்களுக்கு புளிப்பாலானது கொடுத்தோம்.
கொடுத்து
சரி.
பிள்ளைகளை
ஆம்.
ஆமா
செல்லாண்டியம்மன் தூங்க வச்சு
ஆம்.
ஆஹா
இப்படி நிலவரை சுரங்கத்திலே தாளாட்டி சீராட்டி
சரி.
ஆமாம்.
தாட்டியரை வளர்த்தி வராங்க செல்லாண்டியம்மன்.
செல்லாண்டியம்மன்.
இப்படி இருக்க
இருக்க
பொன்னை வளநாடு முழுவரியா சீவிலிருந்து வந்த
ஆம்.
ஆமா
உன்னுடைய தருமணம் தாமரைக்கு விளச்சியும்
சரி.
சரி.
பெண் குழந்தையை வளர்த்துறாங்களே சோழ வளநாட்டிலே.
ஆமா
ஆமாம்.
அந்த சோழ வளநாட்டிலையும்
சரி.
சரி.
எங்க அருக்காணி தங்கமானவர்கள்
ஆமா
ஆமாம்.
பள்ளிக்கூடத்துல சென்று
சரி.
சென்று
பாடங்களானது கத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம்.
ஆஹா
இப்படி பாடங்களானது படிக்கின்ற பொழுது
ஆமா
சரி.
அருக்காணி சொல்லவா வேணும் அண்ணமார் தங்கச்சின்னு சொன்னா,
ஆமாம். அடட.
சொன்னால்
ஆனால்
ஏ.
ஆ
பின்னே வரும் காரணத்தை எல்லாம் முன்னமே சொப்பனம் கண்டு சொல்லக்கூடிய
ஆமாம்.
சொல்லக்கூடிய
உத்தம பத்தினி ஒரு சொல்ல வாசகம், கற்ப குலையாத காராளந்தங்கை,
வாசகம். ஆம்.
தங்கை.
வெற்ப குலையாத வேளாளந்தங்கை,
ஆமா
சரி.
அப்பேற்பட்ட அருக்காணி தங்கச்சி
ஆம்.
சரி.
நல்லபடியா பாடங்களை எல்லாம் கத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமா
ஆமாம்.
அப்ப அவர்களுக்கும் செல்லாண்டியம்மன் பா செல்லாண்டியுடைய கிருமியினாலே
ஆமா
ஆ.
ஆனால் தாமரை பாலானது கொடுத்து
சரி.
கொடுத்து
அட்டுப்பாலானது கொடுத்து
ஆம்.
கொடுத்து
அருக்காணி தங்கத்தை தாலாட்டுகள் பாடி
ஆஹா பாடி
சரி.
தூங்க வைக்கிறாங்க தொட்டிலே.
ஆமா
ஆமாம்.
அப்படி தூங்குகின்ற பொழுது எங்க
சரி.
அடடே.
தங்கா உறவியானவர்கள்
ஆம்.
ஆமா
பின்னே வரும் காரணங்களை எல்லாம் முன்னமே சொப்பனங்கள் சொல்லக்கூடியவர் அல்லவா?
ஆமா
அப்ப எங்க தங்கா உறவிதானே சாமி அந்த தூங்கும் வந்தோ வேளையிலே
ஆமா.
அடடா
தங்கமே ஒரு துயோகன கண்டே வந்தாரு, துயோகன கண்டே வந்தாரு
தங்கமே எங்க துய்யகனா கண்டெழுந்த அம்மா எங்க துய்யகனா கண்டெழுந்த.
தங்கமே.
அண்ணா.
நாட்டில் எனக்கு ஒரு அடிகிறோ அதுவே
ஆமா
தங்கா உறவு எனக்கு ஒரு ஆவேசோகம் கண்டே வந்தாரு, ஆவேசோகம் கண்டே வந்தாரு.
அடா இந்த ஆடுகிறா துரியே
ஆமாம்.
தங்கா இந்த ஆவேசம் கண்டெழுந்த ஆவேசம் கண்டெழுந்த.
அப்ப அருக்காணி தங்கச்சியானவர்கள்
ஆமா
ஆமாம்.
தொட்டில விட்டு
சரி.
சரி.
தங்கச்சி ஆயிரம் பேர் எழுந்தாங்க.
ஆமா
ஆமாம்.
ஆயிரம் பேரை எழுந்திருச்சு
ஆமா
அடடே.
அந்த துரிபட்டி இறங்கி தங்காய்தானே
ஆமா.
ஆமா
அண்ணா அண்ணா
ஆமாம்.
அண்ணா அண்ணா என்று சொல்லி என்று சொல்லி
அண்ணா என்று சொல்லி என்று சொல்லி.
அழுறாங்கோ
ஆம்.
அழகோராங்கோ தங்கா அம்மா தங்காயம்
அண்ணா அண்ணா
ஆமாம்.
அண்ணா அண்ணா அந்த என்ன சொல்லு என்று சொல்லி
என்று சொல்லி என்று சொல்லி
அழகோ அழகோராத அங்க குத்தோ ஐயா குத்தமையோ.
சின்ன அண்ணா
ஆ
சின்ன என்று சொல்லி என்று சொல்லி
அண்ணா என்ன சொல்லு என்று சொல்லு
சிந்தூராங்கோ
ஆமா.
சிந்தூராங்கோ கண்ணீர கண்ணீரையாம்
சின்ன கண்ணா சின்ன அண்ணா அந்த என்ன சொல்லு என்று சொல்லு
என்று சொல்லி என்று சொல்லியாம்
சிந்தியட்டோ
ஆமா.
சிந்தியிட்ட அம்மா கண்ணி யாரும் கண்ணி யாரும்.
எங்க தங்கம் தனிமையிலானவர்கள் தானே.
அடரே.
அப்ப துள்ளியே மேல வந்துருச்சு.
அண்ணா.
எங்க அண்ணா அண்ணா என்று சொல்லி
ஆம்.
சாரி.
அருக்காணிதான் சின்ன அண்ணா என்று சொல்லி சிந்தூராங்கோ.
ஆமா கண்ணே யாரோ.